அமெரிக்க வேளாண் விளைபொருட்கள் எவற்றுக்கெல்லாம் இந்திய சந்தைகளை ஆக்கிரமிக்க பிரதமர் மோடி ஒப்புதல் அளித்துள்ளார் என்பதை நாடாளுமன்றத்தில் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் suvenkatasan வலியுறுத்தியுள்ளார். மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் suvenkatasan வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பிரதமர் மோடியுடன் உரையாடியதாகவும் சில வர்த்தக ஒப்பந்தங்களுக்கு ஒப்புக்கொண்டதாகவும் ட்ரம்ப் அறிவித்துள்ளதை குறிப்பிட்டுள்ளார். என்னென்ன முடிவுகளுக்கு இந்தியா ஒப்புக்கொண்டது என்பது நாட்டு மக்களுக்கும் தெரியாது, நாடாளுமன்றத்திற்கும் தெரியாது என்றும் அமெரிக்க அரசின் வேளாண் துறை அமைச்சர் இந்த ஒப்பந்தத்தை பாராட்டி இது அமெரிக்க விவசாயிகளுக்கு கிடைத்த வெற்றி என்கிறார் என்று தெரிவித்திருப்பதை suvenkatasan பதிவிட்டுள்ளார். அப்படியென்றால் என்னென்ன அமெரிக்க வேளாண் விளைபொருட்கள் இந்திய சந்தைகளை ஆக்கிரமிக்க பிரதமர் மோடி ஒப்புதல் அளித்துள்ளார் என்பதை நாடாளுமன்றத்தில் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என்று suvenkatasan வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க வேளாண் விளைபொருட்கள் எவற்றுக்கெல்லாம் இந்திய சந்தைகளை ஆக்கிரமிக்க பிரதமர் மோடி ஒப்புதல் அளித்துள்ளார் என்பதை நாடாளுமன்றத்தில் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் suvenkatasan வலியுறுத்தியுள்ளார். மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் suvenkatasan வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பிரதமர் மோடியுடன் உரையாடியதாகவும் சில வர்த்தக ஒப்பந்தங்களுக்கு ஒப்புக்கொண்டதாகவும் ட்ரம்ப் அறிவித்துள்ளதை குறிப்பிட்டுள்ளார். என்னென்ன முடிவுகளுக்கு இந்தியா ஒப்புக்கொண்டது என்பது நாட்டு மக்களுக்கும் தெரியாது, நாடாளுமன்றத்திற்கும் தெரியாது என்றும் அமெரிக்க அரசின் வேளாண் துறை அமைச்சர் இந்த ஒப்பந்தத்தை பாராட்டி இது அமெரிக்க விவசாயிகளுக்கு கிடைத்த வெற்றி என்கிறார் என்று தெரிவித்திருப்பதை suvenkatasan பதிவிட்டுள்ளார். அப்படியென்றால் என்னென்ன அமெரிக்க வேளாண் விளைபொருட்கள் இந்திய சந்தைகளை ஆக்கிரமிக்க பிரதமர் மோடி ஒப்புதல் அளித்துள்ளார் என்பதை நாடாளுமன்றத்தில் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என்று suvenkatasan வலியுறுத்தியுள்ளார்.